மாவீரன் நெப்போலியன் அவர்களின் அசாத்தியமான நம்பிக்கை. ஒருமுறை அணிவகுத்த வீரர்களை பார்த்த நெப்போலியன் அவர்கள் அவரது தளபதியிடம், நமது படையில் 1,00,000 வீரர்கள் தான் இருக்கின்றனர் அல்லவா என கேட்டார். அதற்கு தளபதி நெப்போலியன் தவறாக கணிப்பதாக எண்ணி, இல்லை இல்லை மன்னா, நமது படையில் 60,000 வீரர்கள் தான் இருக்கின்றனர் என கூறினார். அதற்கு நெப்போலியன் அவர்கள், அப்போதென்றால் நான் சொன்னது சரிதான், நமது படையில் என்னையும் சேர்த்து கொண்டால் 1,00,000 வீரர்கள் தானே என கூறினார். தன்னை 40,000 வீரர்களுக்கு சமமாக எண்ணிய நம்பிக்கை நட்சத்திரம் நெப்போலியன் அவர்கள். நெப்போலியன் அவர்கள் நம்பிக்கையோடு வாழ்ந்ததால் தான் அவர் மாவீரன் நெப்போலியனாக மாறினார். அதுபோல் நாமும் நம் வாழ்க்கையில் நம்பிக்கையோடு வாழ வேண்டும். மாவீரன் நெப்போலியன் அவர்களின் அசாத்தியமான நம்பிக்கை உங்களுக்கு பிடித்திருக்கும். நான் உங்கள் kutty story HEMNATH. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.